தேர்தலில் வாக்களித்ததற்கு அடையாளமாக கையில் இடப்பட்ட மையுடன் வந்து கோவையில் வாக்குரிமைக்காக பாஜகவினர் நடத்திய போராட்டம் கடும் விமர்சனத்திற்கு ஆளாகியுள்ளது. கோயம்புத்தூர் தொகுதிக்குட்பட்ட ஒரு லட்சம் வாக்காளர்களின் பெயர் நீக்கப்பட்டு இருப்பதாக அங்கு போட்டியிட்ட பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை கூறியிருந்தார். வாக்காளர் பட்டியலிலிருந்து பாஜக ஆதரவாளர்கள் வாக்குகள் திட்டமிட்டு நீக்கப்பட்டதாக குற்றம் சாட்டி கோவை தெற்கு வட்டாட்சியர் அலுவலகம் முன்பாக பாஜகவினர் போராட்டம் நடத்தினர். இதில் தேர்தலில் அண்ணாமலைக்காக பீப்பிள்ஸ் பார் அண்ணாமலை என்று அமைப்பை ஏற்படுத்தி அவருக்காக ஆதரவு திரட்டியவர்களும் கலந்து கொண்டனர். என் வாக்கு என் உரிமை, எங்கே எங்கள் ஓட்டு என பதாகை ஏந்தி முழக்கமிட்டவர்களில் பெரும்பாலானவர்களில் கையில் தேர்தலில் வாக்களித்ததற்கான அடையாளம் மை இருந்தது.
ஓட்டர் லிஸ்டை அழிக்காதே. என்ன பதில், என்ன பதில்? எங்கள் ஓட்டை காணவில்லை.
ஓட்டு இல்லை என்று சொல்பவர்கள் விரல்களில் எப்படி மை வந்தது என்று போராட்டத்தில் ஈடுபட்டவர்களிடம் செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பினர். இதற்கு பதிலளித்த பாஜக ஆதரவாளர் தான் வாக்களித்ததையும் ஒப்புக்கொண்டார்.
நான் ஓட்டு போட்டிருக்கேன், பாருங்க, நான் ஓட்டு போட்டிருக்கேன். அது மட்டும் இல்ல, அது மட்டும் இல்ல, அது மட்டும் இல்ல, நான் ஓட்டு போட்டிருக்கேன் பாருங்க.
தேர்தலில் வாக்களித்த மையுடன் வந்து பாஜகவினர் நடத்திய போராட்டம் சமூக வலைதளங்களில் கடும் விமர்சனத்திற்கு ஆளாகியுள்ளது. ரஜினி முருகன் திரைப்படத்தில் நடிகர் சூரி பேசும் மாட்டிக்கிட்ட பங்கு என்ற காமெடி வசனத்தையே பாஜக போராட்டம் நினைவுபடுத்துவதாக பலரும் கருத்து தெரிவித்துள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.